நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தற்பொழுது நம்மளுடைய அரங்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் யதார்த்த ஜோதிடர் திரு ஷெல்வி அவர்கள். அவர்கள் ஃபர்ஸ்ட் வரவேற்றலாம். சார் வணக்கம். சார் அடுத்தபடியாக பார்த்தோம்னா கும்பராசி இருக்குது.
வணக்கங்க.
இந்த கும்பராசிக்கு எப்படி இருக்கும் ஐயா?
கும்பராசிக்கு வந்து பள்ளி கொண்ட பெருமாள், அதே போல் சனி பகவான் போயிட்டு வந்துடணும். ஜென்ம சனி விலகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் திருக்கணிதத்தின்படி. அதே சமயம் குரு அஞ்சில் வரப்போகிறார். ஆனால் வயிறும் மன அழுத்தமும் தொந்தரவு பண்ணும். அறுபது வயது வரை இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள்லாம் அற்புதமான ஸ்பெஷலைஸ்டாக எல்லாத்துலேயும் டெவலப் ஆவாங்க. குரு பார்வையிடுது. அறுபது வயது மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். யோசனை யோசனை மன அழுத்தத்துக்கு மட்டும் ஆட்படக்கூடாது. ராகு ஜென்மத்தில் வரனால துர்கையும் நரசிம்மரும் கும்பிடணும். கோளாறு பதிக்கத்தை அதிகமாக படிக்கணும். கேட்குற ராசிக்காரங்க யாருன்னா கும்பம். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவெல்லாம் நிறைவேறும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுடைய குடும்பத்தில் கல்யாணத்தில் ஏதாவது தொந்தரவு இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகிடும். குடும்பத்தில் புது வரவெல்லாம் வரும். அதே போல் பிள்ளைகளுக்கு கூட உங்களுக்கும் கோபதாபம் வரக்கூடாது. குரு அஞ்சில் இருந்தாலும் அந்த பிள்ளைங்களோட சண்டை போட்டுருவாங்க. அது மட்டும் பண்ணக்கூடாது. அப்புறம் வருத்தப்படுறதெல்லாம் நீங்கள் தான். லாபம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசியில் கும்பம். பண வரவு நிச்சயமாக வரும். அதே போல் மூதாதையர்கள் சொத்துக்கள்லாம் வரும். தந்தை வழி உறவுகள் மேன்மை அடையும். தந்தை வழி உறவுகளுக்கும் உங்களுக்கு இருந்த சிக்கல்லாம் தீந்துரும். தந்தையாரோட ரொம்ப நாள் பேசாமல் இருந்திருப்பாங்க கும்பம், அவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரிய பொறுப்புக்கு வருவாங்க. இளம் வயதை சார்ந்த கும்பராசிக்காரங்க எழுபத்தி நாலு வயசுலேருந்து கும்பராசிங்கெல்லாம் சூப்பர் டூப்பராக சக்ஸஸ் ஆகிடுவாங்க. சின்ன வயசுலேயே கோடீஸ்வரன்லாம் சம்பாதிக்கிற ராசி யாருன்னா கும்பம் வரும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குஸ்தானத்தில் சனி வர்றார். அதனால் கொஞ்சம் ஆயில் புல்லிங்கெல்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய ராசி யாருன்னா கும்பம். அதெல்லாம் யூடியூப்பில் பார்த்துருங்க, டாக்டருங்க சொல்லுவாங்க. சனி பிரீத்தி மாதிரி ஆகும், உங்களுக்கு தெம்பு கொடுக்கும், அந்த மன அழுத்தத்தை தீர்த்துரும். முகத்தில் வர ஸ்கின் அலர்ஜியெல்லாம் போக்கிடும். கும்பத்துக்கு அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி எதுன்னா இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய நம்பிக்கை வரும். ரொம்ப நாளாக குடைச்சல் கொடுத்த இந்த தேகாரோக்கியத்துலேருந்து நல்ல மருத்துவமனையில் நல்ல மருந்துக்கு வருங்க, மருத்துவர்கள் மருந்துகள் கிடைச்சி தெம்பாயிடுங்க. ஆத்ம ரீதியான மனபலம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நல்ல நண்பர்களாக இருந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையெல்லாம் இருந்தாலும் போய் சுமூகமாக பேசி தீர்த்துக்கு.
அதை விட்டு அவங்கள பற்றி தப்பு தப்பாக தப்பு தப்பாக எல்லாருக்கிட்டையும் பேசிக்கினே இருந்தால் வேலைக்கு ஆகாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு தானே, உங்களுக்குள்ளே தானே இருந்தது, பேசி தீர்த்துக்குங்க, செட்டில் ஆகிடும். அதை பற்றி மூணாம் நபர்லாம் நம்பாதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் வேலைக்கு ஆகாது, காயப்பட்டுருவீங்க. ஆனால் பெரிய அளவுக்கு ப்ரமோஷன்லாம் கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் புது வரவுலாம் வரும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சுப செய்தி, சுப விஷயம், சுப அனுகூலம், ஆத்ம ரீதியான நம்பிக்கை, பெரிய பலத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் பெரிய நம்பிக்கையும் பெரிய ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா கும்பம். ஜென்மசனி விலகிறதே நல்லது தான். ஜென்மத்தில் ராகு வருது, அதனால் எப்பயுமே ராகுக்கு உண்டான பிரீத்தி பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மை. உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட கேட்டுக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் பெரிய பிரீத்தி கோளாறு பதிகம் கேட்பது உங்களுக்கு சகல விதத்தில் ஜெயத்தை தரும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை நல்லா பார்த்துக்கணும். குடும்பத்தில் யாருடைய தலையீடு இல்லாமல் இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் எதுக்கு மற்றவங்க தலையீடு? அப்பா அம்மா வரக்கூடாது, அதெல்லாம் கரெக்டு. உங்களுக்குள்ளே பேசிக்கிங்க. யார் எது சொன்னாலும் நம்ம டிசைட் பண்ணிப்போன்னு முடிச்சுக்கிங்க. அப்போ பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். முதலீடு நிறைய பண்ணக்கூடிய ராசி. ஷேரு, ஸ்டார்ட் அப்பு, புது பிஸ்னஸ்ஸு, புது தொழில், புது கூட்டு, புது இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய லாபம் கிடைக்கும். தெரியாத ஃபீல்டெல்லாம் இறங்கி சக்ஸஸ் ஆகக்கூடிய ராசி யாருன்னா கும்பம். ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஸோ ஆக மொத்தத்தில் தெய்வ தரிசனம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசியில் கும்பம்.